ஒரு 65 வயசு லேடிக்கு லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக சரியாக சாப்பிட முடியல, சரியாக தூங்க முடியல, எதுவுமே சாப்பிட பிடிக்கல, ரொம்ப சோர்வாகவே இருக்காங்க. அடிக்கடி ஃபீவர் வந்து போகுது. இது என்ன ரீசன் அப்படின்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறாங்க. டாக்டரை செக் பண்ணி நார்மலாக எப்பவும் போல் ஊசி மருந்து மாத்திரை கொடுத்தப்போ 2 நாள் செட்டில் ஆயிடுது, திரும்ப சரியாயிடுது. இதே மாதிரி திரும்ப திரும்ப வந்த உடனே அவங்க டாக்டரை மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. எல்லா டாக்டரும் இன்ஜெக்ஷன் வைக்கிறாங்க, மெடிசன் கொடுக்குறாங்க, செட்டில் ஆயிடுது. இந்த ப்ராப்ளம் தீர்ந்த பாடில்ல, போக போக கூடிட்டே போகுது. ஒரு கட்டத்தில் அவங்களால எந்திரிச்சு நடக்க கூட முடியல. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இதுலேயே ஒரு பெஸ்ட் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க இருக்க டாக்டர்ஸ் ப்ராப்பரா டெஸ்ட் பண்றாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்றப்போ பிளட் டெஸ்ட் பண்ணும்போது எல்லாமே அப்நார்மலா இருக்கு. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது பிளட் கேன்சர் மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குமோன்ட்டு போன் மேரோ டெஸ்ட் பண்ணும்போது பிளட் கேன்சர்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இதோட காஸ்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் டியூரேஷன் ஒரு 2 to 3 years வரைக்கும் ஆகும். அவங்க ரெகுலர் ஃபாலோ பண்றதுக்கு medicines, investigation, total treatment cost ஒரு அரௌண்ட் ஒரு 50 lakh rupees வரைக்கும் ஆகும். பட் இந்த காஸ்ட் அவங்க பேர் பண்ண தயாரா இருந்தாங்க அப்படின்னா ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் அட்வைஸ் பண்றாரு. பட் அவங்க ஃபேமிலி மெம்பர் கேட்கக்கூடிய கேள்வி, 50 லட்ச ரூபா நாங்கள் செலவு பண்ணால் எங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியுமா? பட் ரெக்கவர் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்கு, எங்களால் 100% அவங்கள குணப்படுத்திட முடியாது அப்படின்னு டாக்டர் சொன்னோடனே அதை ட்ரீட் பண்ணுறதே அவங்க விட்டுட்டாங்க. அவங்கள 50 லட்ச ரூபா செலவு பண்ணாலும் அவங்களுக்கு காப்பாற்ற முடியாதுன்ற கேரண்டி டாக்டர் கொடுக்காதனால நாட்டு மருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் அதோட ரிசல்ட் என்னன்றது நமக்கு தெரியாது. அவங்க ஒருவேளை அவங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் எண்டு வரைக்கும் அவங்க பார்த்துருப்பாங்க இதே ஹாஸ்பிட்டலில். இன்சூரன்ஸ் இல்லாதனால பணமும் வேஸ்ட்டாக போயிருமோன்ற பயத்தினால ஆல்டர்னேட் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. பணம் செலவு பண்ணாலும் சில வியாதிகள்லேருந்து காப்பாற்றவே முடியாதுன்ற வியாதி இல்லை, இதுவும் ஒன்று. ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி இறந்து போகிறவங்கள விட ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லாமல் செலவு பண்ண முடியாமல் இறந்து போகிறவங்களோட எண்ணிக்கை தான் ஜாஸ்தி. மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்மந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.